Bakthi Glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வருகின்ற இருபத்தி ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர பிப்ரவரி மாதத்தில் அன்றைய தினம் ஆன்மீகத்திலே இருப்பவர்கள் அனைவரும் இருக்கக்கூடிய ஒரே விரதமாக போற்றப்படக்கூடிய விசேஷமான நாள் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அந்த எல்லாம் வல்ல சிவபெருமானுக்காக இருக்கக்கூடிய விரதமாக சொல்லப்படுகிறது. இந்த விரதத்தை மிகவும் சிரத்தையாக, கவனமாக, ஒரே குறிக்கோளோடாக, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், இது அண்டர்லைன் பண்ணிடுறேன், இது கவனமாக நீங்கள் கேட்கணும். மற்ற விரதம் எல்லாமே ஏதோ ஒரு கோரிக்கையை வச்சு எனக்கு இந்த ப பிரச்சனை தீரணும், அது வரணும், இது போகணும் அப்படி சொல்லிட்டு இருக்கலாம். இந்த மகா சிவராத்திரி விரதம் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தால் மட்டுமே பலன் கிடைக்கும். இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட அந்த மகா சிவராத்திரி விரதத்துடைய பலனும் அதனுடைய மகிமையும், அதற்கு பிறகு நீங்கள் விரதம் இருந்து பிடித்த பிறகு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்பது பற்றியும் இந்த பதிவில் விரிவாக சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அந்த விரதத்தை இருந்தீங்கன்னா எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான் சிவபெருமானுடைய பூரண அருள் கிடைத்து எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி இப்போ என்னுடைய குருநாதன் நான் வணங்கு. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தெய்வம் மகாகாளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன மகாவரங்கன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன தெய்வமான பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மகி சம்பின் சதம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். இந்த மகா சிவராத்திரி இந்து மதத்தில் உள்ளவர்கள் அனைவருமே இருக்கக்கூடிய ஒரே விரதமாக சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த மகா சிவராத்திரி, மகா சிவராத்திரினா அதாவது அமாவாசைக்கு முன்னால், அப்போது என்ன திதி வரும்? தேய்பிறை சதுர்த்தசி வரும். அந்த சதுர்த்தசி திதி என்று சிவனும் சக்தியும் சேர்ந்த ஒரு திதியாக போற்றப்படுகிறது. இந்த சதுர்த்தசி திதி அம்மனுக்கு ரொம்ப விசேஷமானது. பொதுவாக காளி காளியை வணங்குறவங்களுக்கு காளிதேவி வழிபடுறவங்களுக்கு, குலதெய்வமாக இருக்கிறவங்களுக்கு, இஷ்டதெய்வமாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே அந்த சதுர்த்தசி திதி ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதில் சிவனையும் சக்தியும் சேர்ந்து வணங்குறது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு சதுர்த்தசியுமே நம்ம வணங்கிட்டு வரலாம். ஆனால் வருடத்துக்கு ஒரு முறை வரும் இந்த மகா சிவராத்திரி, அந்த சதுர்த்தசி தான் மகா சிவராத்திரி சொல்லப்படுது. அந்த விரதருடைய பலன் அளப்பரியதாக சொல்லப்படுகிறது. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மகா சிவராத்திரி வரத்துக்கு முன்னாடி முன்னாள் முன்னாள் என்ன வரும்? திரையோதசி, சிவனுக்குரிய நாள். அன்றைக்கி தான் பிரதோஷம் வரும் எப்பவுமே. அந்த திரையோதசி திதி அன்றைக்கி சிவனுடைய நினைவாக இருந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு அடுத்த நாள் மகாசிவர விரதம் இருக்கணும்னு சொல்லி சிவனையே வணங்கி, இந்த நான் சொல்லிட்டேன் முன்னாடியே கோரிக்கை தான் வைக்கக்கூடாது, உனக்காக நான் விரதம் இருக்கிறேன், நீ என்ன எனக்கு செய்யணுமோ செய், அவ்வளோதான். அப்படி தான் வேண்டணும். வேண்டிட்டு நைட்டு இரவு படுத்து தூங்கிடணும். அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேண்டும். எப்போவுமே ஒரு விரதம் இருக்கிறது இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுந்திருக்கணும். காலையில் நாலரைலேருந்து ஆறு பிரம்ம முகூர்த்தம், இதுக்குள்ளே நீங்கள் எழுந்துடணும். எழுந்து ஸ்நானம் பண்ணி சிவனுடைய படம் இருந்தால், சிவன் படம் வந்து பெரும்பாலும் தனியாக சிவன் படம் வைக்க மாட்டாங்க. குடும்ப படமாக இருக்கும், சக்தி விநாயகர் முருகரோட இருக்கும், இல்லைன்னா சிவனும் சக்தியும் சேர்ந்த படமாக இருக்கும், இல்லைன்னா அர்த்தநாரீஸ்வரர் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி பாதி பாதி அர்த்தநாரீஸ்வரர், இவங்க ரெண்டு பேர் படம், அல்லது லிங்கம், எப்பேற்பட்ட லிங்கம், லிங்க வழிபாடு தான் சிவனுக்கு உரியதாக சொல்லப்படுது. அதுக்கு ஒரு கதை இருக்குது, அது பின்வரும் பதிவில் சொல்லுவேன். அதனால் அந்த லிங்கம் உள்ள எப் எல்லா கோயிலும், எந்த கோயில் லிங்கம் வந்தாலும் சரி, அந்த தெய்வ படத்தை வச்சுக்கணும். இது எல்லாருமே வணங்கக்கூடிய விஷயம். இதில்லாமல் சிவனடியார்கள், ஆன்மீக பெரியவர்கள், ஜோதிடர்கள், அருள்வாக்கு சொல்பவர்கள், ஆன்மீகத்தில் முழு நேர பணி செய்து கொண்டிருப்பவர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், சிவனை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள், இஷ்டதெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள், இவர்கள் எல்லாமே லிங்க வழிபாடு செய்யலாம். அப்போ அந்த லிங்கன்றது பெருசாக இருக்கக்கூடாது, சின்னதாக இருக்கும். ஒரு கட்ட அளவு இருக்கலாம், மேக்சிமம் ஒரு அரை அடி உயரம் தான் இருக்கணும். வீட்டில் பண்ணுறதுக்கு தான். கோவிலில் பெருசாக பெருசாக இருக்கும், அங்கே போய் பண்ணலாம். அதனால் அந்த மாதிரி லிங்க வழிபாடு நீங்கள் பண்ணிக்கணும், வச்சுக்கணும். அதை வச்சுட்டு காலையில் அதுக்கு அபிஷேகம், எப்பவுமே அபிஷேகம் பெரிய சிவன், எல்லா விதமான அபிஷேகமும் அவருக்கு பிடிச்சது. பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், இளநீர் எல்லாமே செய்யலாம். அவருக்கு பிடித்த கரும்புச்சாறு, அது இந்த கண்டிப்பாக செய்யணும். வீட்லேயும் செய்யணும் கரும்புச்சாறு அபிஷேகம், கோவில்லையும் கரும்புச்சாறு கொடுக்குறது அவ்வளோ விசேஷம். அதுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒரு பலன் உண்டு. இது மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு காலையில் ஸ்நானம் பண்ணி வஸ்திரம் சாத்தி, படமாக இருந்தால் பொட்டுட்டு பூ வைக்கணும். லிங்க வழிபாடாக இருந்தால் அதுக்கு அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்தி நைவேத்தியம் பண்ணி சிவனுக்கு பிடித்த எல்லாமே நல்ல சுத்தமான பழங்கள், அவருக்கு அந்த களி பிடிக்கும், திருவாதிரை களி அந்த மாதிரி களி பண்ணி வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் பிடிக்கும், அது மாதிரிலாம் பண்ணி வைக்கலாம் அவருக்கு. இது மாதிரி பெரும்பாலும் நெய் அன்னம்னு சொல்லுவாங்க, சுத்த அன்னம், நெய் அன்னம், அதுதான் கோயிலில் பெரும்பாலும் வைப்பாங்க நைவேத்தியத்துக்கு. நெய் கலந்த சாதம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி கூட வைக்கலாம். அன்னாபிஷேகம் கூட அவருக்கு பண்ணுறோம் இல்லையா, அதனால் சாதம் ஏதாவது ஒரு வகையில் நைவேத்தியமாக இருக்கணும். இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் விரதமாக இருந்துட்டு வரணும். காலையில் ஆறுலேருந்து சாயந்தரம் ஆறு வரைக்கும் விரதம். ஆனால் மகா சிவராத்திரி அன்னைக்கு இருபத்தி நாலு மணி விரதம் இருக்கணும். காலையில் ஆரம்பிச்சிங்கன்னா மாலை வரைக்கும் வீட்டில் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலில் போனீங்கன்னா கா மாலை ஆறுலேருந்து காலை ஆறு வரைக்கும் தொடர்ந்து அபிஷேகம், நாலு கால் பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையெல்லாம் நீங்கள் கலந்துக்கணும். அதெல்லாம் கலந்துட்டா பெரிய விஷயம். இதெல்லாம் கலந்துக்கணும். அபிஷேகத்துக்கு நீங்கள் பொருள் வாங்கி கொடுக்கணும். அங்கே நடக்கிற ஒவ்வொரு பூஜையெல்லாம் கலந்துக்கிட்டு இறையருள் பெறணும், தரிசனம் பார்க்கணும். கண் விழித்து இருக்க வேண்டும், கண் விழித்திருக்க வேண்டும். அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பாடல்கள் பாடலாம், ஆட்டமாடு ஆடுகலாம், பாடலாம், பாட்டு பாடுபவர்களை கேட்கலாம். அதுக்கப்புறம் இந்த சில க கோயிலெல்லாம் வந்து புராண கதைகள் சொல்லுவாங்க, நாடகம் போடுவார்கள், தெய்வீக நாடகம். அந்த காலத்துலலாம் அதுதான் போட்டுருப்பாங்க, தெருக்கூத்து மாதிரி சொல்லி போடுவாங்க. அது மாதிரிலாம் இப்போ கோயிலில் கூட அன்றைய தினம் பண்ணுவாங்க. பரதநாட்டியம் கண்டிப்பாக நடக்கும் அன்றைக்கி, மகா சிவராத்திரி அன்னைக்கு. இப்போ பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லாமே, பெரும்பாலும் மாணவிகள் தான் அந்த பரதநாட்டியத்தை கலந்துப்பாங்க. அந்த அந்த இதுவும் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்து பார்த்து சந்தோஷப்படலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். சிவன் நினைவாகவே இருக்கணும். சிவாய நம, ஓம் நம சிவாய, இந்த ரெண்டு அந்த ரெண்டு வார்த்தைகளை வந்து நீங்கள் பிரயோகிச்சுக்கிட்டே இருக்கணும், மனசுக்குள்ளே பிரயோகிச்சுட்டு இருக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். இன்னும் விஷயம், ஸ்லோகம் தெரிஞ்சவங்க சொல்லலாம், சிவபுராணம் தெரிஞ்சவங்க சிவபுராணம் பாடலாம், மனசுள்ள பதிய வைக்கலாம். அப்புறம் பஞ்ச புராணங்கள்னு சொல்லப்படுது, அதெல்லாம் படிக்கலாம், எல்லாமே செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். விபூதி பூசியிருக்கணும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ருத்ராட்சம் தரிச்சிருக்கணும், சிவாய நம என்ற மந்திரம் இருக்கணும். இந்த மூணுமே அன்றைய தினம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். பொதுவாக இது சிவனடியாருக்கு உரியது தான். அது அன்றைய தினம் எல்லா மக்களுமே அதை கடைப்பிடிக்கணும். ருத்ராட்சம் எல்லாருமே அணியலாம், தவறு கிடையாது. சுத்தமாக இருக்கணும். மண் சுத்தமான மனம் இருந்தாலே போதுமானது. ஆண்கள் பெண்கள் கண்டிப்பாக அணியலாம், குழந்தைகள் கண்டிப்பாக அணியலாம். எந்தெந்த ருத்ராட்சம் என்னென்ன பலன் அதெல்லாம் பின்னொரு பதிவில் நான் சொல்கிறதுக்கு இருக்கேன். இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வரணும். அப்போது அந்த மகா சிவராத்திரி தினம் வந்து கண் விழித்திருக்கிறது அவ்வளோ விசேஷம். ஏற்கனவே அந்த நடந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு காட்டில் ஒரு வேடவன் புலிக்கு பயந்து மரத்து மேலே ஏறி நேரம் முழு தூங்காமல், அது வில்வ மரமாக இருந்து அதில் வில்வ இலை எடுத்து எடுத்து கீழே போட்டுக்கிட்டே இருந்தான். அப்போ கீழே ஒரு லிங்கம் இருந்திருக்கு, அவனுக்கு தெரியல. அதனால் அவன் என்னன்னா, அவனுக்கு அந்த பரம அது சிவனுடைய இது கிடச்சிருச்சு, சிவலோக பதவி கிடச்சிருச்சு அவனுக்கு பிற்காலத்தில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கதையாக இருக்குது. அப்போது அது கண் விழித்து அந்த அவனுக்கு தெரியாமையே செஞ்ச பலன் அது. தெரியாமல் செஞ்சதுக்கே இந்த பலன்னா அப்போ தெரிஞ்சதுக்கு எவ்வளோ பெரிய. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வில்வம் வாங்கி வைத்துக்கணும். வில்வம் வந்து பறிக்கக்கூடிய நேரம் வந்து மாலை வேளை பறிக்கக்கூடாது. வீட்டில் சொந்தமாக இருந்தால் கூட, இல்லை வேறு எங்கே பறிக்கிறதா இருந்தால் கூட மாலை ஆறு மணிக்கு மேலே பறிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் பறித்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். சுத்தமாக தண்ணியில் இருக்கணும், பூச்சி பற்றுக்கெல்லாம் எடுத்துக்கூடாது. அது மாதிரி மலர்கள் அது மாதிரி தான் இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். இதில் நீங்கள் வீட்லேயும் அந்த மலர்களை அர்ச்சனை பண்ணலாம், கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். ஒரு வில்வம் கிடைச்சாலே போதுமானது. வில்வத்தில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் ஒரு வில்வம் இந்த மூணு மூணு இலை இருக்கும், அதுதான் வில்வம் சொல்லப்படுது. பிரம்மா விஷ்ணு சிவனை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு வில்வம், ஏக வில்வம் சிவார்ப்பணம்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு வில்வம் இருந்தாலே போதுமானது. சிவனுக்கு வந்து பெருசாக படபடமாக எல்லாரும் மெச்சர மாதிரிலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. விரதம் வந்து சிம்பிளாக இருக்கணும். நீங்கள் இருக்கிறது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, அப்படி தான் இருக்கணும். இது மாதிரிலாம் இருந்துட்டு வரணும். நீங்கள் இதெல்லாம் இருந்துட்டு வந்தீங்கனாலே அந்த இரவு முழுதும் கண்ணு விழிச்சிருந்து கடைசியாக பூர்த்தி ஆகிடணும். அடுத்த நாள் இரவு தான் நீங்கள் படுக்கணும். அடுத்த நாள் பகல் கூட படுக்கக்கூடாது. உங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்து அதை இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணி முடிச்சிங்கன்னா, சிவனுக்கு அந்த மகா சிவராத்திரி விரதம் கண் விழிச்சு முடிச்சிங்கன்னா வீடு பேறு கிடைக்கும். வீடு பேருன்னா ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். வீடு பேருன்னா வயதானவர்கள், சிவனையை நோக்கி தவம் இருக்கிறவங்க, அது இல்லாம மாதிரி தன்னுடைய இறுதி நிலையை எட்டி கொண்டிருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக வீடு பேருனா மோட்சம் கிடைக்கும்னு அர்த்தம். அதான். அதே மாதிரி நல்லா குடும்பத்தில் இருந்து கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கு குடும்ப வாழ்வு சிறக்கும், எல்லாமே கிடைக்கும். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் எதுவுமே கேட்காம இருக்கிறனால தான் அப்படி நடக்கும். அப்போது உங்களுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். அதுலேருந்து ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே பதினோரு நாளுக்குள்ளே பார்த்துங்களேன். நிறைய நானும் அனு அனுபவிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். எல்லாமே என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, நானும் அனுபவிச்சிருக்கேன். அப்போது இந்த மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் எல்லாமே நடக்க முடியாத விஷயங்கள் நடக்கும். அதுதான் பெரிய ஒரு விஷயம். அதனால தான் எல்லாருமே இதை இணைஞ்சு கொண்டாடுறாங்க இந்த பண்டிகையை. இதில் இன்னும் இன்னும் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்றைய தினம் வந்து நீங்கள் புண்ணிய நதிகள் நீராடினா அவ்வளோ விசேஷம். உங்கள் வீட்டுக்கு அருமையில் இருந்தால் நல்லது. இல்லைன்னா அதை நீங்கள் சேகரித்து கொண்டு வந்து நீங்கள் குளிக்கும் நீரிலே அதை கலந்து குளித்தீர்களானால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுவும் கங்கை நீர்லாம் ரொம்ப விசேஷமானது. கங்கை பண்ணலாம், திரிவேணி சங்கம் நீர் இருக்குது, காவேரி இருக்குது, அந்த மாதிரி புண்ணிய நீர்கள் ஏகப்பட்ட அங்கே அவங்க இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது என்னவோ அதை கொண்டு வந்து பண்ணலாம். கடல் நீர் கூட செய்யலாம் செய்யலாம் ஒன்றும் தவறு கிடையாது. அந்த நீர் கடல் நீருக்கு வந்து எந்த தோஷமும் கிடையாது. இது மாதிரிலாம் நீங்கள் அந்த ஸ்நானம் பண்ணலாம். இது பண்ணி சுத்த வீட்டை சுத்த பத்தமாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அந்த நீங்கள் உங்களுக்கு பாட தெரில, பாட முடியலன்னா கூட ரெக்கார்ட் போட்டு கேட்கலாம். அந்த பாட்டு சத்தம் உங்களுக்கு கேட்கணும், அவ்வளோதான் விஷயம். வீட்லேயும் கேட்கலாம், கோயில்லையும் கேட்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிங்கனாக்கா மகா சிவராத்திரி வந்து மகத்தான விரதமாக சொல்லப்படுது. அதை வந்து நீங்கள் ரொம்ப சுத்தபத்தமாக கடைபிடிக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தண்ணி கூட குடிக்க பார்ப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தண்ணிலாம் குடிக்கலாம், தண்ணி குடிக்கலாம், திரவ உணவு குடிக்கலாம், சாப்பிட்லாம். அதான் முக்கியமான விஷயம். பால் இது மாதிரிலாம் பண்ணலாம். பழச்சாறு குடிக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். முக்கியமான அந்த த தவிர்க்க வேண்டிய எல்லாமே இது உங்களுக்கு தெரியும். வெங்காயம் பூண்டு எல்லாம் தவிர்ப்பாங்க, உப்பு அது மாதிரிலாம் தவிர்ப்பாங்க. இது மாதிரிலாம் தவிர்த்து சாப்பிட்டு வரணும். அந்த மாலை ஆறு மணிக்கு மேலே படையல் போட்டு சாப்பிட்டுடலாம், கொஞ்சமாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நைட்டு அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஏன்னா கண் விழிக்கணும் இல்லையா. சாப்பிட்டோம்னா கண் தூக்கம் வந்துடும். அதனால் குறைவான உணவு வந்து சிற்றுண்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போல்லாம் வந்து நிறைய பேருக்கு இந்த சுகர்னு வந்துட்டுனால அது கஷ்டமாக இருக்கும் விரதம் இருக்கிறதுக்கு. பெரும்பாலும் பேருக்கு சுகர் இருக்குது இப்போது நம்ம சென்ஸு கணக்கு எடுத்து பார்த்திங்கனாலே. அப்போது அதில் ஒரு இது என்ன சொல்கிறாங்கன்னா, நலிந்தோருக்கில்லை நாளும் கோலும் அப்படி ஒரு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நலிந்தோர்னா வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களும் நலிந்தோர் தான், உடல் சரியில் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கவங்களும் நலிந்தோர் தான். அப்போ அவங்களுக்கு அந்த கணக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்லாம், பண்ணலாம், தப்பு கிடையாது. இதெல்லாம் வந்து எல்லாம் புரிஞ்சுங்க. எல்லாருக்கும் விஷயம்லாம் தெரியணுன்றக்காக இவ்வளோ விஷயம் சொல்லிட்டு வரேன். இது மாதிரிலாம் இருக்கலாம், குழந்தைங்களும் கூட இருக்கலாம், அவங்களால முடிஞ்ச வரைக்கும் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு கால பூஜை கூட கலந்துக்கலாம். இதெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாலே அவ்வளோ விசேஷம், எல்லாமே கிடைக்கும். நம்ம கே நினைக்காதது கூட நடக்கும், கேட்காதது கூட கிடைக்கும். அப்பேற்பட்ட மகாசிவ விரதத்தை நீங்கள் இது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரணும், எல்லாம் ஒன்றிணைந்து பண்ணணும். இன்னும் கேட்டிங்கன்னா நிறைய பேர் குடும்பத்தோடு சேர்ந்து பண்ணுறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்படுது. அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போலாம் வந்து தந்தையை வேலைக்கு போகிறதுன்னு பிரச்சனை அப்படி இருக்குது, பசங்க வேறு ஹாஸ்டலில் சேர்ந்து படிப்பாங்க, கணவர் வெளிநாட்டில் வேலை செய்வார், இது மாதிரிலாம் இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் நியாயம்தான். ஆனால் ஒரே வீட்டில் எல்லாரும் இருந்தீர்களானால் ஒன்றா வீட்டில் கும்பிடணும், அதே மாதிரி ஒன்றாக கோவிலுக்கு போக வேண்டும். இதனால் புரிஞ்சுங்க, தயவு செஞ்சு இது புரிஞ்சிட்டு பண்ணுங்க. கூட்டத்தை தவிருங்க. கூட்டமாக இருக்கிற கோயிலுக்கு போக வேணாம். இப்போ நிறைய அசம்பாவிதம்லாம் நடக்குது, அதையும் நான் அந்த பதிவில் சொல்லி தான் ஆகணும். கூட்டம் க குறைவாக இருக்கிற கோயிலுக்கு போங்க. வீட்டில் இருந்தே வணங்கலாம். எந்த கோ அந்த கோயில் தான் போய் வணங்கணும், அந்த கூட்டத்தில் தான் போகணும் அப்படின்னு நான் நினைக்காதீங்க. எப்பயுமே எங்கே இருந்தாலும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலம்னு சொல்லுது திருவண்ணாமலை சொல்கிறாங்க. அப்போது நினைத்தாலே முக்தி தராரு இல்லையா சிவன். அப்போது நீங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தில் போய் மாட்டிக்கிட்டு இது பண்ணணும், அவஸ்தைப்படணும்? இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த சமீபத்தில் இந்த கும்பமேளாலையும் பார்த்துருக்கலாம், நிறைய கூட்டங்கள் சேர இடத்துலாமே அசம்பாவிதம் நடக்குது. அது வந்து நம்மளை நம்ம தான் பார்த்துக்காக்கணும். அதனால் அது மாதிரி கவனமாக இருங்க. கூட்டம் இல்லாத கோயில் போயிட்டு வாங்க. வீட்டுக்கு அருகாமையில் கோயில் கூட போகலாம், தப்பு கிடையாது. அதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. சிவனை நினச்சி விரதம் இருங்க. அந்த ஒரு நாள் இருபத்தி நாலு நேரமும் சிவனையே நினச்சிக்கிட்டு இருங்க. ஒன்றுமே சிவசிவன் சொன்னாலே இன்னும் பெரிய விஷயம். சிவனின் சக்தி சேர்ந்த சொல்லக்கூடிய வார்த்தை தான் சிவசிவ. எப்பவுமே அடியார்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சிவசிவன் வாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு வரலாம், இதெல்லாம் சொல்லிட்டு வாங்க. பயபக்தியாக இருங்க. பக்தி மட்டும் இருக்காது, பயபக்தி. ஏன்னா சிவனுக்கு பய பக்தியோடு இருக்கணும், அவர் கரெக்டாக இருப்பார். அதனால் மற்றவங்களும் அந்த எல்லாமே கரெக்டாக இருக்கணும்னு விரும்புவார் அவர். அதனால் சோதனையும் நிறைய செய்வார் அவர். அதனால் நீங்கள் அந்த சோதனையில் அவர் செய்த சோதனையில் வெற்றி பெற்று சாதனை படைத்து எல்லா நலமும் உண்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த மகா சிவராத்திரியை கடைபிடித்து நீங்கள் சிவனுடைய அருள் கிடைக்க உங்களை இந்த கவனமாக கேட்டு இது மாதிரி பண்ணி எல்லா நட்பலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.